Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
Venkataramana Govinda Hare Sankataharana Govinda.
புரட்டாசி மாதம் திருவேங்கடமுடையான் வைபவம். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். தல வரலாற்று விளக்கம். எம்பெருமானிடம் விளங்கும் திருக்குணங்களில் வாத்சல்யம் என்பது மிகச்சிறந்த ஒன்று. அன்று ஈன்ற கன்றிடம் உள்ள அழுக்கை விரும்பி உண்ணும் பசுவைப் போன்று அடியார்களிடம் உள்ள குற்றங்களை இனியவனாக கொள்ளும் குணமே இது. திருமலையில் இந்த குணம் நன்கு விளங்குவதாக கூறும் அழகிய மணவாளப் பெருமாள் நாயனார் மண்ணோர் விண்ணோர் வைப்பில் திருமலையில் பாசம் வைத்த நிகரில் வாத்சல்யம் உஜ்வலம் என்று நூற்பா 160 ஆச்சாரிய ஹிருதயத்தில் கூறுவது இங்கே நினைவு கொள்ளத்தக்கது. நைமிசாரண்யம் என்ற திருப்பதியில் சௌனகர் முதலான மாமுனிவர்கள் கேட்கும் வண்ணம் சூத மாமுனிவர் கூறுவதாக இத்தல வரலாறு அமைந்துள்ளது. ஒவ்வொரு யுகத்திலும் இத்திவ்ய தேசமாகிய மாமலை ஒவ்வொரு பெயரை பெற்றுள்ளது. கிருத்த யுகத்தில் விருஷபாச்சலம் என்றும், திரேதாயுகத்தில் அஞ்சனாத்ரி என்றும், துவாபர யுகத்தில் சேஷாத்ரி என்றும், கலியுகத்தில் வெங்கடாத்ரி என்றும் இம்மலை வழங்கப்படுவதை கிருத்தே விருஷபாத்ரிம் வக்ஷ்யந்தி திரேதாயாம் அஞ்சனாச்சலம் துவாபரே சேஷசைலம் ச கலௌ ஸ்ரீ வெங்கடாச்சலம் என்பது புராண ஸ்லோகம். கிருத்தயுகத்தில் விருஷபாசுரன் என்ற அரக்கனுடன் போரிட்டு வென்ற எம்பெருமான் அவ்வரக்கனின் இறுதி வேண்டுகோளின் வண்ணம் விருஷபாத்ரி என்ற பெயரை இம்மலை பெற்றது. பின்பு திரேதாயுகத்தில் இம்மலையில் அஞ்சனாதேவிக்கு ஆஞ்சநேயன் அவதரித்து பெருமை பெற்றதால் அஞ்சனாத்ரி என்று பெயர் பெற்றது.
ஸ்ரீ மிதிலையில் புறச்சோலையிலே பிராட்டியை கைப்பிடிக்கைக்காக வந்துவிட்டு கொண்டிருந்தா போலே எனக்காக திருமலையிலே இருந்தான் என்று ஆண்டாள் எண்ணுவதாக பெரியவாச்சான் பிள்ளை வியாக்கியானத்தில் விளக்கம் தருகிறார் உரையாசிரியர். பிராட்டியை அடைவதற்கு மிதிலை வந்த நிலை இங்கே ஆண்டாளை அடைவதற்கு வேங்கடம் வந்த நிலைக்கு ஒப்பாக கூறப்பெற்றுள்ளது. பரமபதத்தை விட்டு திருமலையிலே வந்து நிற்கிற நிலை தன்னுடைய சுயம்வரத்துக்காக என்று இருக்கிறாள் என்று உரையாசிரியரான பெரியவாச்சான் பிள்ளை விளக்குகிறார். நைமிசாரண்யத்தில் மாமுனிவர்கள் பலரும் ஒன்று கூடி கங்கை கரையில் மாபெரும் வேள்வியை செய்ய வேண்டும் என்ற முடிவு எடுத்தபோது அந்த யாகத்தில் பிரமன், திருமால், சிவன் என்ற மூவரில் யாருக்கு முதன்மை கொடுப்பது என்ற சிக்கல் தோன்றியது. அதனை தீர்த்து முடிவு செய்யும் பொறுப்பை பிருகு என்ற மாமுனிவர் ஏற்கிறார். பிரமனிடம் அவர் சென்றபோது ராஜசம் என்ற பண்பையும் சிவபிரானை அடைந்த போது தாமசம் என்ற பண்பையும் கண்ட பிருகு திருமாலிடம் சென்று பெரிய பிராட்டியார் என்ற திருமகளுடன் எம்பெருமான் பாற்கடலில் பள்ளி கொண்ட நிலையில் இருப்பதை பார்த்து சீற்றம் விஞ்சிய நிலையில் தனது திருவடியால் எம்பெருமானின் திருமார்பில் உதைக்கவும் பெருமான் சிறிதும் சீற்றம் கொள்ளாமல் உதைத்த திருவடியை பற்றி வருடிய காரணத்தால் சத்துவ குணம் நிறைந்த திருமாலே முழுமுதற் பொருள் என்று அறிந்து இச்செய்தியை உலகம் முழுவதும் பரப்பினார். முனிவரின் செயலை எம்பெருமான் பொறுத்து இருக்கவும் பொறுமையே வடிவாயிருக்கும் திருமகள் இதனை பொறுக்காமல் எம்பெருமானை பிரிந்து கோதாவரி நதிக்கரையில் ஒரு குடிசையில் எழுந்தருளி தவம் செய்யத் தொடங்கினாள். எம்பெருமான் பரமபதத்தையும் விடுத்து பாற்கடலையும் கைவிட்டு பெரிய பிராட்டியை தேடும் முயற்சியில் திருமலையில் ஒரு புளிய மரத்து அடியில் வாழத் தொடங்கினார். அவதாரங்களிலும் காட்ட இயலாத எளிமைத்தன்மை, சௌலபியம் அர்ச்சாவதாரத்தில் நன்கு விளங்கும் இடமாக திருமலை இது முதல் விளங்கியது. திருவிளையாடல் மேலும் தொடர்கிறது. நாரதரின் தூண்டுதலால் சிவபிரானும் பிரமனும் முறையே பசுவாகவும் அதன் கன்றாகவும் மாறினர். பெரிய பிராட்டியாராகிய திருமகள் பசுவை காக்கும் இடைச்சியாக மாறி திருமலை பகுதியில் சந்திரகிரி என்னும் இடத்தை அடைந்து அந்நகர மன்னனிடம் பசுவையும் கன்றையும் விற்று விடுகிறாள். விற்பவள் திருமகள், விற்கப்பட்டவர்கள் சிவனும் பிரமனும். எத்தனையோ பிறவிகளில் செய்த மகத்தான புண்ணியம் மன்னனுக்கு. அந்த மாட்டின் பாலை அரச குடும்பத்துக்கே செலவிட வேண்டும் என்பது மன்னனின் உறுதியான கட்டளை.
ஆனால் பால் எங்கு போய் சேர்ந்தது? தினமும் இந்த பசு தன்னை மேய்க்கும் இடையனுக்கும் தெரியாமல் மலை மேலேறி புளிய மரத்தடி புற்றில் இடங்கொண்ட எம்பெருமான் மீது மாற்றாதே பால் சொரியும் பசுவாக, வாங்கக்குடம் நிறைக்கும் வள்ளல் பெறும் பசுவாக பாலை பொழிந்தது. எம்பெருமானின் பசி துன்பத்தை நீக்குகிறது. வழிபாடு இல்லாவிட்டாலும் எம்பெருமானின் வயிறாவது குளிர்ந்ததே என்ற மனநிறைவு திருமகளுக்கு. பாலை கறந்த பின்பு வெற்று மடியோடு வந்து நிற்கும் பசுவின் செயல் மாடு மேய்க்கும் இடையனுக்கும் நாடு காக்கும் மன்னனுக்கும் முதலில் புரியாத புதிராக இருந்தது. மன்னனின் கடுமையான ஆணையால் இப்பசுவை விடாது பின்தொடர்ந்து இடையன் புற்றின் மீது பசு பால் பொழிவதைக் கண்டு சீற்றம் விஞ்சிய நிலையில் தன் கையில் உள்ள கோடாரியால் பசுவை தாக்கத் தொடங்கிய போது அந்த அடி பசுவின் மீது விழாத வண்ணம் தான் மேலே கிளம்பி தன் தலையால் ஏற்றான் எம்பெருமான். எம்பெருமானின் தலையிலிருந்து ரத்தம் சிந்த ஆரம்பிக்க பசுமைப்பவன் மூர்ச்சையாகி கீழே விழுந்தான். காயத்திலிருந்து பெருகிய இரத்த வெள்ளம் பசுவின் மீது படியவும் அக்கோலத்தோடு புறப்பட்டு அரசனின் அரண்மனையை அடைந்து பசுவானது மணி அடித்து கதறி நின்றது. மன்னன் பதைத்து பசு காட்டிய வழியில் பின்தொடர்ந்து புற்றை காண்கிறான். இரத்தப்பெருக்கோடு கூடிய புற்றையும் அதன் அருகில் இறந்து கிடக்கும் இடையனையும் கண்ட மன்னன் இடையனை யாரோ கொன்றிருக்க வேண்டும் என்று நினைத்தானே தவிர உண்மை காரணத்தை அறியவில்லை. இந்நிலையில் புற்றிலிருந்து வெளிவந்த எம்பெருமான் அரசனை நோக்கி தனக்கு பாலூட்டிய பசுவையும் தடுத்து இடையனின் மரணத்திற்கும் காரணமாகிய அரசன் பேயாய் அலைந்து திரியுமாறு சபிக்கிறான். பிழை உணர்ந்த மன்னவன் எம்பெருமானிடம் சரண் புகவும் கருணை உணர்வுடன் அவனை நோக்கிய எம்பெருமான், நீயே அடுத்த பிறவியில் ஆகாஷராஜன் என்ற பெயரில் இப்பகுதிக்கு மன்னனாக பிறந்து திருமகளையே பத்மாவதி என்ற பெயரில் மகளாக பெறும் வாய்ப்பினை பெற்று அவளை எம்பெருமானாகிய எனக்கு மணம் செய்து கொடுக்கும் பேற்றினை பெறுவாய் என்று அருள் புரிந்தார். அத்துடன் ஆகாஷராஜன் தனக்கு விலை மதிப்பு அற்ற மணிகள் பதிக்கப் பெற்ற பொன்னாலான மணி மகுடத்தை செய்து திருமணத்தின் போது அணிவிப்பான் என்றும் அந்த மணிமகுடத்தை கலியுகம் முடியும் வரையில் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையிலும் தான் அணிந்து மகிழ இருப்பதாகவும் தெரிவித்தான்.
இவ்வாறு எம்பெருமான் ஸ்ரீனிவாசனாக அவதரிப்பதற்கு முன்பே அப்பகுதியில் ஹிரண்யாட்சனை அழித்து பூமி தேவியை காத்த வராகப் பெருமான் சிலம்பு முதல் கலனணிந்து ஓர் செங்கண் குன்றம் திகழ்ந்தது எனத் திருவுருவம் பன்றியாகி இலங்கு புவி மடந்தை தனையிடந்து புல்கி எயிற்றிடை வைத்து அருளிய எம்மீசன் காண்மின் என்று பெரிய திருமொழியில் திருமங்கை மன்னன் போற்றிய நிலையில் அருளாட்சி செய்து கொண்டிருந்தார். அதனால் இம்மலைக்கு முதலில் வருகை தந்தது வராகப் பெருமானே. பின்பு வந்தவர் தான் வரம் தரும் பெருமாளான திருவேங்கடவன். வராகப் பெருமானை சந்தித்தான் எம்பெருமான். பூமி தேவியின் நாயகனாகிய வராகப் பெருமான் தனக்கு உரிய திருமலை பகுதியில் 100 அடி நிலத்தை திருவேங்கடவனுக்கு அளந்து கொடுத்ததோடு தன்னிடம் பணிவிடை புரிந்து வந்த வகுளமாலை என்ற பெயருடைய சிறந்த தாயையும் பணிபுரிய அனுப்பி வைக்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda, Srinivasa Govinda, Shri Venkatesha Govinda, Bhaktavatsala Govinda, Bhagavata Priya Govinda, Nitya Nirmala Govinda, Neelamegha Shyama Govinda, Purana Purusha Govinda, Pundarikaksha Govinda, Govinda Hari Govinda, Gokulanandana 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 Govinda.